ஒவ்வொரு அனிவர்சரிக்கும் கிஃப்ட் பண்ண ஜுவல்ஸோட ரெடி ஆயிட்டேன். பட் இன்னைக்கு.
<laughs> எப்பவுமே நம்பிக்கையான கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸின் new design. Happy anniversary love. Krishnika Jewellers, Ealing Road, Wembley. Trusted for generation.
அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். நிகழ்ச்சியில் எங்களோடு பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அரசு அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அரசு அவர்களே.
வணக்கம் தனாஜாலி. அனைத்துல உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
உங்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய உலக நகர்வுகள் நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். உலக நகர்வுகள் என்று நாங்கள் கூறும் பொழுது எல்லா நாடுகளிலும் நடக்கின்ற முக்கியமான விடயங்களை நாங்கள் பார்ப்போம். ஆனால் இன்று நிச்சயமாக நாங்கள் முதலில் இந்த உலக நகர்வு நிகழ்ச்சியில் இலங்கையில் நடைபெறுகின்ற விடயங்களை, திருகோணமலையில் நடைபெறுகின்ற விடயங்களை நாங்கள் இப்பொழுது குறிப்பாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. திருகோணமலையில் சம்புத்த ஜெயந்தி விகாரையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு அகற்றப்பட்ட புத்த சிலை மீண்டும் அங்கே கொண்டு வந்து நிறுவியிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வந்திருக்கின்றது. பதட்டல்ல இருப்பதாக நேற்றைய தினமும் கூட கூறினார்கள். என்ன காரணத்துக்காக இந்த புத்தர் சிலையை முதலில் அகற்றினார்கள், என்ன காரணத்துக்காக மீண்டும் அங்கே கொண்டு வந்து நிறுவியிருக்கிறார்கள் என்ற விடயங்களை உங்களுடைய உறவுகளோடு பகிர்ந்து கொள்வீர்களா?
உண்மைதான். சிங்கள தேசம் எவ்வளவுதான் அதாவது தாங்கள் திருந்தி விட்டோம் அல்லது தாங்கள் இனி ஒரு இலங்கையராக வாழப்போறோம், எல்லோரும் ஒற்றுமையாக இருப்போம் என்று கூறினாலும், உதட்டளவில் கூறினாலும், அந்த இனத்தின் வரலாற்று ரீதியாக வந்த இனத்துவேசம் வந்து மாறாது. இது வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக உருவெடுத்திருக்கின்றது. எதிர்கட்சிகள் வந்து ஒரு சிறிய கல்லில் வச்சு இந்த அரசாங்கத்தை திக்குமுக்காட செய்ததாகத்தான் இதை ஒரு வரியில் சொல்வதென்றால் சொல்லலாம். தமிழ் மக்களை பொறுத்தவரையிலும் இந்த புதிய அரசு புதிய அரசு வந்து ஏதோ புதுசியா புது புதுமையாக வந்திருப்பது போலவும், அவர்கள் ஏதோ எல்லோரும் நல்லவர்கள் போலவும், இனத்தை எல்லா இனத்தையும் சமமாக பா பாவிக்க போகிறாங்க போலவும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
ஆனால் தமிழ் மக்கள், தமிழ் பிரதேசங்களில் இந்த அரசு எதையும் செய்யவில்லை என்பதை நாங்கள் திரும்ப திரும்ப கூறிக்கொண்டிருந்தோம். ஊழலை கூட அவர்கள் தென்னிலங்கையில் தான் களைந்தெடுத்தார்களே தவிர வடபகுதியில் உள்ள அரசியல்வாதிகள், வைத்தியசாலைகள், நிர்வாகத்துறைகள், அற உள்ளூராட்சி சபைகள் எல்லாம் ஊழல்வாதிகளைத்தான் அவர்கள் வளர்த்து விட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை சொல்லிக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்போது இந்த அடி வந்து அந்த இந்த அரசுக்கு முண்டு கொடுத்த தமிழ் ஆட்களுக்கு முகத்தில் கரியை பூசியதாக இருக்கின்றது. இது உண்மையில் எதிர்கட்சிகள் வைத்த ஒரு பொறி, இந்த அரசு வீழ்ந்து விட்டது. இருபத்தி ஓராம் தேதி எதிர்கட்சிகள் இணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை வழிநடத்த ஏற்படுத்த முற்பட்டிருந்தார்கள். ஆனால் ஆஹ் இந்த அரசு வந்து, அதாவது அந்த போராட்டத்துக்கு சஜித் பிரேமதாசாவும் ஆதரவு கொடுக்கவில்லை என்ற நிலையில் அது ஒரு பிசுபிசுத்து போகலாம். டில்வின் டி சில்வா கூறியிருந்தார், நீங்கள் ஐயாயிரம் பேரை கூட்டியிருந்தால் அரசுக்கு எதிராக நான் அரசுக்கு ஆதரவாக ஐம்பதினாயிரம் பேரை கூட்டியிருவேன், அப்ப முடிஞ்சது. ஆனால் இப்போது ஒரு புத்தர் சிலை எல்லாத்தையும் தகர்த்தெறிந்து விட்டு. இது என்ன நடந்ததுன்னா, நேற்று நீங்கள் கூறியது போல ஆஹ் அந்த பகுதிக்கு புத்தர் சிலையை வந்து இரவு கொண்டு வந்து நிறுவி இருக்கிறார்கள். ஆனால் உடனடியாகவே அங்கு ஒரு இன பதற்றம், இனங்களுக்கு இடையிலான ஒரு பதற்றம் அதிகரித்திருந்தது, தமிழர்களுக்கும் சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும். உடனடியாகவே இந்த அரசு என்ன செய்திருக்கிறது, அதை அகற்றி இருக்கிறார்கள். ஆனால் அகற்றியது வந்து அது எதிர்கட்சிகளுக்கு சாதகம். உடனடியாகவே எதிர்கட்சிகள் கூறினார்கள், நீங்கள் தமிழர்களின் வாக்குக்காக சிங்கள இனத்தை சிறுமைப்படுத்துகிறீர்கள். ரணில் விக்ரமசிங்கா கூட ஆயிரம் விகாரைகளை அமைப்பேன் என்றுதான் வந்தார். அங்கு பௌத்த சிங்கள பௌத்த பேரினவாதம் என்றுதான் தமிழ் விடுதலை புலிகள் என்ற தலைவர் கூட அதை அழைப்பது உண்டு. அது அதுக்கு அப்படி ஒரு பெயர், சிங்கள பௌத்த பேரினவாதம். சிங்கள மொழியும் சேர்ந்தது, பௌத்தமும் சேர்ந்தது பேரினவாதமாகத்தான் அது கட்டி வளர்க்கப்பட்ட ஒரு இயந்திரம். இதுல இருந்து ஒன்று உடனடியாகவே என்ன நடக்கிறது என்று சொன்னால், மீண்டும் மீண்டும் அது நேற்று மாலை வந்த செய்திகளில், அதாவது பௌத்த துறவிகள் மற்றது கடும் போக்காளர்கள் ஒரு புத்தர் சிலையை அங்கு நிறுவியதாகவும், இந்த அரசு உடனடியாகவே அதை அகற்றி மத நல்லிணக்கத்தையும் இன நல்லிணக்கத்தையும் பேணி விட்டதென்றும் ஒரு கூட்டம் கூவிக்கொண்டிருந்தது. ஆனால் பதினெட்டு மணி நேரத்துக்குள் மீண்டும் அந்த சிலை அங்கு கொண்டு போய் வைக்கப்பட்டு அதற்கு வேறொரு காரணமும் கூறப்பட்டிருக்கு. இப்போது கூறப்பட்ட காரணம், புத்தர் சிலை வைத்ததை விட கூறப்பட்ட காரணம்தான் மிக மிக மோசமான காரணம். என்னென்று சொன்னால், இரவு அந்த புத்தர் சிலையை அங்கு இருந்தால் அந்த புத்தர் சிலைக்கு ஏதாவது ஆகிவிடுமோ, அதை சேதப்படுத்தி விடுவார்களோ, அதாவது ஒரு கல்லாலான சிலையை சேதப்படுத்துவது அனுமதிக்க முடியாது, ஆனால் மனிதர்களை கொல்லலாம், மற்ற இனங்களை கொல்லலாம்.
மற்ற இனத்தவரை தாக்கலாம், மற்ற இனத்தவரின் காணியை அபகரிக்கலாம். ஆனாலும் ஒரு கல்லாலோ மண்ணாலான சிலைக்கு எதுவும் வந்துவிடக்கூடாது என்ற இந்த அரசின் விவாதம் ஒட்டு மொத்தமான இந்த அரசின் ஒரு வருடத்தின் பூச்சாண்டிகளையும் அடிச்சு மூடிவிட்டது. பாருங்க, இப்ப இதைத்தான் அமெரிக்கன் நெடுகல் கூடி சொல்லிக் கொண்டு வர, இலங்கைக்கு போகாதெங்கோ சுற்றுலா பயணிகள், அங்கு போராட்டங்கள் கலவரமாக மாறும், அங்கு ஒரு உறுதியற்ற தன்மை இருக்கிறது என்றெல்லாம் சொன்னார்கள். இல்லை இல்லை, இந்த அரசு உறுதியாக இருக்கின்றது, இந்த அரசு அதை செய்ய போகிறது, இதை செய்ய போகிறது, பொருளாதாரம் வளருது என்று சொன்னார்கள். ஆனால் ஒரு புத்தர் சிலையால எல்லாத்தையும் தலம தரமட்டமாக்கலாம் என்றது அவங்களுக்கு தெரியும். ஏனென்று சொன்னால் நீங்கள் அப்படி வளர்க்கப்பட்டு விட்டீர்கள். அதுதான் அந்த பிரச்சனை. இது ஆண்டாண்டு காலமாக அந்த மக்களை அப்படி வளர்த்து விட்டீர்கள். அது அதுதான் அந்த இப்போ உள்ள பிரச்சனை. இப்ப வளர்த்த கிடா மாறின பாயிற மாதிரி எந்த இனவாதத்தை நீங்கள் வளர்த்தீர்களோ தமிழர்களுக்கு எதிராக, அந்த இனவாதத்தை இப்போது உங்களுக்கு எதிராக, அதாவது எதிர்கட்சி ஆளுங்கட்சிக்கு எதிராகவும் ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு எதிராகவும் ஆஹ் பயன்படுத்துகிறார். இப்ப என்னோட கதைக்கு ஒருத்தர் சொன்னார், அது என்னென்று சொன்னால், இப்ப இது இது தொடர்பாக அனுரகுமார திசாநாயக்க நடவடிக்கை எடுத்தால் எதிர்கட்சிகள் எங்களோட நிக்க, அனுரகுமார திசாநாயக்க எங்களோட நிற்கிறதாக இதன் சொல்வதால் அவர்களுக்கு அவருக்கான பலம் குறையும், அவர் செய்ய வேண்டியதை செய்ய முடியாது. உதத்தாண்ட மஹிந்தாவும் சொன்னான், நான் உங்களுக்கு எதுவும் செய்தால் எதிர்கட்சிகள் சொல்லும், அதால நான் செய்யாம இருப்பேன். உதத்தான் ரணிலும் சொன்னார், உதத்தான் சஜித்தும் சொல்லுவார், உதத்தான் நீயும் நீங்களும் சொல்கிறீர்கள் என்றால் இதுல என்ன நடந்தது என்று சொன்னால், அதாவது ஆள் மாறி இருக்கிறது, சிஸ்டம் அப்படியே இருக்கிறது. அதுதான் நான் சொல்லுவேன்.
முறைமை மாற்றம் என்று கூறினார்கள், ஆனால் அதை மாற்ற முடியாமல் இருக்கிறார்கள் என்று தெரிகின்றது. நான் வெளிப்படையாக சில கேள்விகளை நான் கேட்க விரும்புகிறேன். இப்ப நீங்கள் அனுரகுமார திசாநாயக்காவுடைய திட்டம் தொடர்பு, அவருடைய செயல்பாடுகள் தொடர்பாக நீங்கள் கூறும் பொழுது, அனுரகுமார திசாநாயக்காவுக்கு விருப்பம் இருந்தாலும் அவர்களுடைய கட்சியில் விருப்பம் இருந்தாலும் மகாவம்ச அந்த கொள்கை அவர்களை எந்த ஒரு விதத்திலும் சரியாக செயல்பட விடாமல் தடுத்து மறைத்துக் கொண்டிருக்கின்ற என்று நீங்கள் நம்புகிறீர்களா?
உண்மைதான், மகாவம்சம் தடுத்து நிறுத்துகிறது. மகாவம்சத்தை கட்டி வளர்த்தவர்கள் நீங்கள். அதுதான், இதையும் நாங்கள் வளர்க்கும் போது கவனமாக இருக்க வேண்டும். என்றால் ஒரு அளவுக்கு இப்ப உணவும் கூட அப்படித்தான். நீங்கள் உப்பை ஒரு ஒரு சிறிய அளவு உப்பை போட்டால் அது உணவுக்கு ருசியாக இருக்கும். ஒரு கிலோ உப்பை அரைச்சி சாப்பிட்டீங்கன்னா மரணம் என்று சொன்னால் அது அது இனிமையாகவும் இருக்கும், நஞ்சாகவும் இருக்கும். இப்ப பௌத்த மதம் நீங்கள் கும்பிடுறதுக்கும் உங்கள் மன அமைதிக்காகவும் கொண்டு வரப்பட்டது. புத்த மதம் என்ன சொன்னது? முற்றும் துறந்த நிலையில் தான் புத்தர் துறவரம் பூண்டார். ஆனால் இன்று அந்த புத்தர் என்னவாக இருக்கிறார்? காணியாக, கள்ளக்காணி பிடிப்பவராக இருக்கிறார். யோசிச்சு பாருங்க. ஒரு இப்ப ஒரு மத ஒரு மதத்தை மதிப்பது அந்த மத சார்ந்த மக்கள் எவ்வாறு நடக்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான். இருந்தால் நீங்கள் ஒரு ஒரு மதத்தை நீங்கள் கும்பிடுகிறீர்கள் என்று சொன்னால் உங்கள் பழக்க வழக்கத்தை வைத்துத்தான் அதை மதிப்பார்கள். நான் நான் இங்கு புத்தரை குறை கூறவில்லை, ஏனென்றால் அது இலங்கையில் மட்டும் இல்லை, தென்னாசியாவில் பல இடங்களில் இருக்கிறது. தாய்லாந்தில் இருக்கிறது, சீனாவில் இருக்கிறது, ஜப்பானில் இருக்கின்றது, அங்கு அங்கு எல்லா இடத்திலும் இருக்கின்றது. அது ஒரு புனிதமான மதம். ஆனால் அதை உங்கள் அரசியலுக்கு நீங்கள் பயன்படுத்தினீர்கள். இன்று புத்த, அதாவது அனுரகுமார திசாநாயக்காவை விட இந்த திருகோணமலையில் வைக்கப்பட்ட அந்த கற்சிலை வந்து அதிகாரம் மிக்கதாகவும் அதிகாரம் பவர் கூடினதாக இருக்கிறது. அப்ப இப்ப பவர் எங்க இருக்கிறது? அனுரகுமார திசாநாயக்காவிடம் இருக்கிறதா அல்லது திருகோணமலையில் கொண்டு வந்து வைக்கப்பட்ட அந்த கற்சிலையில் இருக்கிறதா பவர்? இதை யார் உருவாக்கினது? இப்ப நீங்கள் கூறியது போலதான் இப்ப அனுரகுமார திசாநாயக்கா கூட ஆஹ் உடனே போன மல்வத்த பீடம், ஆஹ் அஸ்கிரிய பீடம். அப்ப இதைத்தான் நான் தமிழ் ஆக்களிடம் கூட நான் கூறினேன். பல சிவில் சொசைட்டிகளுக்கு நான் போயிருக்கிறேன், சிவில் சொசைட்டி மூ கூட்டங்களுக்கு, அந்த வரைவுகள் எழுதுகிற கூட்டங்களில் கூட நான் கலந்து கொண்டிருக்கிறேன். நான் கூறியது ஒன்றுதான். அங்கும் சொல்வார்கள், அரண்டு சொன்னால் ஆயர், அந்த ஆயர், இந்த ஆயர். ஐயர். நான் சொன்னேன், நீங்கள் பௌத்த துறவிகள் அரசியலில் ஈடுபடுகிறார்கள் என்று ஒரு விமர்சனத்தை வைக்கிறீர்கள். அதே நீங்கள் ஆயரை கூட்டிக் கொண்டு வாரன், ஐயரை கூட்டிக் கொண்டு வாரன் என்றால் ஓகே, சிவில் சொசைட்டி எல்லாருக்கும் பொதுவானது. அங்கு மதகுருவும் இருக்கலாம், ஐயரும் இருக்கலாம், தொழில் அதிபரும் இருக்கலாம், தொழிலாளர்களும் இருக்கலாம், விரிவுரையாளர் எல்லாரும் இருக்கலாம், சிவில் சிவில் சொசைட்டி. ஆனால் முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கும் போது ஈக்குவலாக கொடுங்கள் என்றால் இதுதான் நாளைக்கு எங்களுக்கும் பிரச்சனை இருக்கு. ஏன்னா நாங்கள் அவனை விமர்சனம் செய்கிறோம், பௌத்த துறவிகள் அரசியலில் இறங்குகிறார்கள் என்றால் நாங்களும் அதையே கொண்டு வந்து கொண்டு வந்தால் நாங்கள் அடுத்த நாள் விமர்சிக்க முடியாது. சரி, இது ஒரு இது கட்டுமானது. இதுல பெருசா இப்ப தமிழக அரசியல்ல அது பெருசாக இன்வால்வ் ஆவது இல்லை. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், சிங்களவற்ற இதுல வந்து மகாநாயக்க பீடம், அஸ்கிரிய பீடம் என்று சொல்லி இது அது அவர்களை வளர்த்து விட்டதன் பயனாகத்தான் இது நடைபெறுகின்றது. இப்ப என்ன பிரச்சனை என்று சொன்னால், இப்ப சுமந்திரனை பாருங்கள். சுமந்திரன் என்ன கூறியிருக்கின்றார்? இது தொடர்பாக எல்லா நாடாள தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும், அதாவது ஜேவிபி ஹேமச்சந்திரா உட்பட எல்லோரும் பதவி விலக வேண்டும் என்று கூறியிருக்கிறார். சுமந்திரன் எல்லாவற்றுக்கும் வழக்கு போடுறவர். இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் குருந்தூர் மலைக்கு வழக்கு போட்டது அப்படி எல்லா வழக்கிலும் அவர்தான் கூட. ஆனால் இதில் சுமந்திரனுக்கு தெரிகிறது வழக்கு போட்டும் வெல்ல முடியாது. ஏனென்றால் மஹிந்த ராஜபக்ஷ இருக்க அந்த பிரதேசத்தை புனித பூமியாக அறிவித்தவர். அப்ப ஏற்கனவே புனித பூமியாக அறிவித்த இடத்தில் நீங்கள் அதை வைப்பதாக வைக்கும் போது அதனை நீங்கள் எதிர்த்து வழக்கு போட முடியாது என்றதை அவர் யோசித்திருக்கிறார் என்ற போலதான் தெரிகிறது. அல்லது ஓடிப்போய் வழக்கு போட்டிருப்பார்கள். இப்போது எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் பதவி விலக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். இப்போ இது எதிர்கட்சிகள் செய்தது, சரி செய்து விட்டார்கள். இப்ப இதை அகற்றி இருந்த இப்ப நான் மாகாண சபை தேர்தலை வைக்க இந்த அரசு விரும்புவதில்லை. மாகாண சபை தேர்தல் நடக்காது, நடக்காது போலதான் இருக்கின்றது. அதுக்கான நடவடிக்கைகள் தான் இது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சஜித் பிரேமதாசா இங்க இந்தியாவுக்கு போன இடத்துல பதிமூன்று ஏஐ தங்கட கட்சி நடைமுறைப்படுத்தும் என்று சொன்னதாக நாங்கள் பேசியிருந்தோம், போன வாரம் பேசியிருந்தோம். இந்த வாரம் என்னென்றால் நேஷனல் ஜாயிண்ட் கமிட்டி என்று சொல்ற தேசிய கூட்டுக்குழு என்று ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்புக்கு யார் தலைவர் என்று சொன்னால் ஐம்பத்தி ஏழாவது படையணி இந்த தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் ஜகத் டயஸ் அவர் தான் அதற்கு அந்த அந்த அமைப்புக்கு தளபதி. அவர் ஓய்வு பெற்று விட்டார். இப்போ அவர்கள் கூறுகிறார்கள் என்னென்றால் சஜித் துரோகி என்று சொல்லி, அதாவது மாகாண சபைக்கு காணி அதிகாரம் காவல்துறை அதிகாரம் கொடுப்பது அந்த அந்த மக் அது வந்து தங்கட இலங்கையின் சரத்து ரெண்டை அதிகாரம் ரெண்டை பாதிக்கும் என்று சொல்லியும், அதனால் நாடு பிரிவடையும் நிலைமை வரும் என்று சொல்லியும், அதை சஜித் செய்வது தேச துரோகம் என்று சொல்லியும் இப்போது கூறியிருக்கிறார்கள். அப்ப சஜித்துக்கே இந்த நிலைமை என்றால் மாகாண சபையை அனுரா நடத்தினால் என்ன நடக்கும்? அடுத்ததுக்கு புத்தர் சிலையும் வந்து விட்டது. சரி, இப்போது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அனுராவின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ற நிலைமை என்ன? இப்ப ஒரு மாகாண சபை தேர்தலை வைத்தால் எப்படி நிலைமை இருக்கும்? ஒரு அனுரா வடக்கு கிழக்கில் இவர்கள் மண் கவுவார்கள். அதாவது எதிர்கட்சிகள் நல்ல கச்சிதமாக காயை நகர்த்தி விட்டார்கள்.
நீங்கள் கூறுவது போல் பௌத்த மதம் ஒரு புனிதமான மதம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இவர்கள் அரசியலுக்காக பயன்படுத்துகிறார்கள் என்று நீங்கள் இப்போது கூறினீர்கள். வரப்போகின்ற இருபத்தி ஓராம் தேதி எதிர்கட்சிகள் யாவுமே இணைந்து அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்துவதற்காக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறோம். இருக்கிற சிங்கள மக்களை பொறுத்த மட்டில் அனுரகுமார திசாநாயக்கா, நீங்கள் அடிக்கடி கூறுவது போல் அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சிங்கள மக்களுக்கு சிறப்பாகத்தான் செயல்படுகிறார்.
தமிழ் மக்களுக்குத்தான் இதுவரையில் ஒன்றுமே செய்யவில்லை என்பதை நீங்கள் நல்லெண்ண சமிக்கையை கூட வெளிப்படுத்தும் வகையில் ஒன்றுமே செய்யவில்லை என்று நீங்கள் அடிக்கடி கூறுவீர்கள். அது உண்மை என்பதை பலர் ஒத்துக்கொள்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார்கள், பலர் கூறியிருக்கிறார்கள், வானொலியில் வந்து கூறியிருக்கிறார்கள். என்னுடைய கேள்வி என்னவென்றால், இப்ப இந்த விடயம் இப்ப அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் விரும்பினாலும் எதிர்கட்சியினுடைய குளறுபடியை நிறுத்துவதற்காகத்தான் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கின்ற என்றும் இப்ப நீங்கள் கூறினீர்கள். அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கிறதா?
ஆஹ் என்னென்று சொன்னால், சில இடங்களில் நீங்கள் துணிச்சலாக பணியாற்ற வேண்டும். அதற்கு உங்களுக்கு வெளிநாடுகளின் ஆதரவுகளும் வேண்டும். ஒரு அனுரகுமார திசாநாயக்காவின் அரசுக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு பிளவு ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேற்குலக ராஜதந்திரிகள் அண்மையில் பிரித்தானியாவின் ராஜதந்திரி கூட போய் டில்வின் டி சில்வாவை சந்தித்து வந்திருக்கின்றார். டில்வின் டி சில்வாவுக்கு பிரித்தானிய அரசு உத்தியோகபூர்வமாக வெளிவிவகார அமைச்சினூடாக ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறது. இருபத்தோராம் தேதி இங்க யூகேக்கு வருகிறார். யூகேக்கு வந்து அவர் லெய்ஸ்டரிலும் லண்டனிலும் பேச போவதாக கூறப்படுகின்றது. அப்ப என்னென்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்காவை தவிர்த்து அவர்கள் சந்திக்கிறார்கள். இப்போது இராணுவ தளபதிகள் கூட அரசியலில் இறங்கி இருக்கிறார்கள். ஜகத் டயசாக இருக்கலாம், சரத் பொன்சேகாவாக இருக்கலாம். நாளைக்கு சவேந்திர டி சில்வா வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. தென்னிலங்கை மிகவும் ஒரு பலவீனமான அரசியல் நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் கூறியது போல அனுரகுமார திசாநாயக்காவுக்கு வேறு வழி இருக்காண்டா? இல்லை. ஏனென்று சொன்னால் இதைத்தான் மஹிந்த ராஜபக்ஷவும் சொன்னார். மஹிந்த ராஜபக்ஷ என்ன சொன்னார்? தமிழர்களுக்கு ஏதாவது கொடுக்க போனால் தனக்கு தன் தென்னிலங்கையில் தன் தனக்கு பிரச்சனை வரும், எனவேதான் அதை நாங்கள் மெல்ல மெல்லமாக செய்ய வேண்டும். சந்திரிகா என்ன சொன்னார்? சந்திரிகா வரும்போது என்ன சொன்னார்? தீர்வு தீர்வு பொதியை கொண்டு வாரன், அதை கொண்டு வாரன், நான் பிரான்ஸ்ல என்ன செய்தேன், நான் முற்போக்குவாதி என்றெல்லாம் சொன்னார். ஆனால் என்ன செய்தார்?
ஆனால் இங்கே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு நிலைமை இருக்கிறதை நீங்கள் அவதானிக்கிறீர்களா? தெளிவுக்காக கேட்க, அதாவது மஹிந்த ராஜபக்ஷ, கோட்டாபாய ராஜபக்ஷ, சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேனா, ரணில் விக்ரமசிங்க இவர்கள் எல்லோருமே எந்த ஒரு செயல்பாடும் இல்லாமல் முழுமையாக அவ்வாறு கூறிவிடுவார்கள். அதாவது தெரியும் அவர்களுக்கு பின்விளைவு எவ்வாறு இருக்க போகிறது, மற்றது அவர்களுக்கு மகிழ்ச்சி தானே, தமிழர்களை அடக்கி வைத்திருக்க என்பது மகிழ்ச்சி. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க விரும்பினாலும் இங்கே அவர் பின்னோக்கி தள்ளப்படுகின்ற ஒரு நிலைமைதான் இங்கே இருக்கிறதா? அவர் விரும்பி செய்கிறாரா அல்ல விரும்பாமல செய்கிறாரா?
இதை இரண்டால் விரும்பி செய்கிறார், விரும்பாமல் செய்கிறார் என்றால் உங்களிடம் அரச அதிக அதிபர் என்ற பதவி இருக்கின்றது. ஜே ஆர் கூறின மாதிரி ஆணை பெண்ணாக்க முடியாது, பெண்ணை ஆணாக்க முடியாது. ஆனால் இப்ப அதுவும் செய்யலாம். அது ஏஆர் கூட எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதுவும் செய்யலாம். இங்க கன பேர் மாறியே இருக்கிறார், அது வேற விடயம். ஆனால் அன்று தையிட்டி விகாரையை நீங்கள் பாருங்கள், ஒரு அத்துமீறி ஒரு பொதுமக்களின் காணி, கட்டப்பட்டது. அதை அகற்றுவதற்கு தொடர்பாக பேசிய போது நைனாதீவில இருக்கிற நாகவிகாரை அதிக தலைவரை கேட்கணும் என்று அனுரகுமார திசாநாயக்கா கூறு. சோ அப்படி என்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா சிங்களவருக்கு அரசு தலைவர், தமிழர்களுக்கு நாகவிகாரையில இருக்கிற ஆமத்துருதான் அரசு தலைவரா என்ற கேள்வி இருக்கிறது. உம் அதாவது வடக்குல கிழக்குல பௌத்த துறவிகளை மீறி அனுரகுமார திசாநாயக்காவின் அதிகாரம் செல்லாது என்றால் இதுதான் மஹிந்தாவுக்கும் இருந்தது. அப்ப நீங்கள் என்ன புதுசாக செய்துட்டீர்கள்? உங்களை பின்னுக்கு இருக்கிறவர்கள், நீங்கள் உங்கள்கிட்ட மூன்று ரெண்டு பெரும்பான்மை இருக்கிறது. அப்ப மூன்று ரெண்டு பெரும்பான்மையா இருக்கிற அத்தனை பேரும் இனவாதிகள், அதுதானே? சரி, இப்ப எதிர்கட்சிகள் என்னதான் குத்தி முறிஞ்சாலும் உங்கள்கிட்ட இருக்கிற மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை உங்களோட இருக்கும் வரையும் நீங்கள் எதுவும் செய்யலாம். அஞ்சு வருஷத்துக்கு. சரி, அஞ்சு வருஷத்துக்கு பிறகு பார்ப்போம் என்ன நடக்குதுன்றது. நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு நீங்க செய்யலாம் தானே? ஏன் இப்ப பயப்படுறீங்க? உங்களோட இருக்கிற மூன்றில் ரெண்டு பேரும் உங்களோட இருப்பார்கள் ஆட்சி கபடாது. எதிர்கட்சிகள் எப்படி இருந்தாங்க? ஏன் ரணில் விக்ரமசிங்கா என்ன செய்தார்? அங்கு கோல்பேஸில் இருந்தவர்களை தான் அரசு தலைவராக வந்தவுடன் தடியடி போட்டுத்தான் அகற்றினார்,
கைது செய்தார்.
கைது செய்தார். நீங்கள் இது இதுல போய் ஒரு தடியடி நடத்துங்க பாப்போம்.
என்னுடைய கேள்வி, என்னொரு கேள்வி, நாங்கள் இந்த இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது நிறைவுக்கு கொண்டு வர வேண்டும். என்னுடைய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த ஒரு விடயம் உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்கள் கூறினீர்கள், மாகாண சபை அதிகாரம் தமிழர்களிடம் இருந்திருந்தால் இந்த காணி அதிகாரம் இருந்திருக்கும். காணி அதிகாரம் இருக்கும் பொழுது இதை தடுத்து நிறுத்தலாம். ஆனால் எங்களுடைய அரசியல்வாதிகள் புரிந்து இது தொடர்பாக சிந்திப்பதாக தெரியவில்லை. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை அந்த மாற்றம் வருமோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஆனால் இப்பொழுது இந்த நடந்த திருகோணமலையில் நடந்த சம்பவம் ஒன்றே எடுத்து காட்டுகிறதா, தமிழர் தரப்பு கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக தங்களுடைய இனம் விடுதலை பெற வேண்டும், தொடர்ச்சியாக இந்த ஆக்கிரமிப்புக்குள் வாழ முடியாது, சுய ஆட்சியில் வாழ வேண்டும் என்பதை இந்த ஒரு சின்ன ஒரு விடயமே அனுரகுமார திசாநாயக்கா ஓரளவுக்கேனும் தமிழ் மக்களோடு ஒரு இனம், ஒரு மக்கள், ஒரு தேசம் என்று வாழ வேண்டும் என்று விரும்பினாலும் விடவே மாட்டாதென்று அவருக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுத்திருக்கிறதா? தமிழ் மக்கள் போராடியதை இந்த ஒரு விடயமே நியாயப்படுத்த இங்கே வாய்ப்பு இருக்கின்ற என்று நம்புகிறீர்களா?
உண்மைதான். இந்த விடயம் தெளிவாக அதை நியாயப்படுத்தி இருக்கு. இன்னொன்றையும் சிங்கள தேசத்துக்கு சொல்லி இருக்கின்றது, நீங்கள் தமிழ் மக்களின் பிரச்சனையை தீர்க்காமல் நிம்மதியாக அரசு நடத்த முடியாது. ஏனென்றால் எதிர்கட்சியோ இன்றைக்கு எதிர்கட்சியாக இருக்கிற மொட்டுவ கட்சி புத்தர் சிலையை கொண்டு வந்து தமிழர் மக்களுக்கு எதிராக ஒரு அரசியலை செய்யும் என்றால் நாளைக்கு அனுரா எதிர்கட்சியில இருக்கையும் அதைத்தான் செய்வார். அவர்கள் அதைத்தான் செய்தார்கள். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வடக்கு கிழக்கை பிரித்தார்கள், அதைத்தான் அவர்கள் செய்தார்கள். இப்ப இவங்க செய்யறது ஒன்றும் புதுசு இல்லை. முந்தி இவையால் என்ன செய்திச்சுனமோ அதை அவன் இப்ப செய்கிறான்.
அப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்கள் செய்ததை அவன் இப்ப செய்வான் என்றது தெரிஞ்சிருக்கும். அப்ப இதுல என்ன என்னத்தை வச்சு இதுல விளையாடுறாங்க ரெண்டு பேரும்? தமிழ் மக்கள்கிட்ட பிரச்சனை. அப்ப நீங்க அதை தீர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை வராது எதிர்காலத்துல. இப்ப நீங்கள் சொன்ன மாதிரி காணி அதிகாரம், காவல்துறை அதிகாரத்தை கொடுத்துட்டால், இப்ப நாங்கள் அன்னைக்கு கதைச்ச ஸ்காட்லாந்து தீர்மானம் தொடர்பாக கைக்கு போய் அங்க நோட் கூட ஒரு இப்ப நீங்கள் ஒன் பவுன் வந்து இங்க நீங்கள் கொயினா தானே பார்த்திருப்பீர்கள். ஆனா அங்க நோட் ஒன் பவுன். இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் இது வந்து நோட்.
ஸ்காட்லாந்து
அப்ப அவங்க அவங்களுக்கு காசு காசு அடிக்கிறது கூட அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கிறது, காணி அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கிறது, நிதியை இப்ப பெறுகிறார்கள். ஆனா அப்படி ஒரு காணி அதிகாரம் தமிழருக்கு இருந்ததுன்னா இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்க இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா அது மாநில மாகாண அரசு கையாண்டு இருக்கும், நீங்க அனுரகுமார திசாநாயக்கரை கையாள வேண்டிய அவசியம் வந்திருக்காது. அப்ப இனி இனி வர்ற அரசுகளுக்கு ஒன்று தெரிய வேண்டும், தமிழ் மக்களுக்கு ஆஹ் தமிழ் மக்களோட பிரச்சனையை தீர்க்காமல் நீங்கள் உங்க ஒருத்தர் நிம்மதியா அரசு நடத்த முடியும்.
நாங்கள் எத்தனை தடவைகள் பேசிவிட்டோம் இல்லையா? அனுரகுமார திசாநாயக்கா பதவி ஏற்ற உடனே நாங்கள், நீங்கள், நான், நேரு குணரட்னம், மயூதரன், ஃபட்டிமார் மாஸ்டர் போன்றவர்கள் நாங்கள் இருந்து உரையாடினோம். அதாவது அரசியல் தீர்வு என்று ஒன்று சரியாக சரியான வழியில் அதை கண்டுபிடித்து சரியாக அந்த தீர்வை கொண்டு வரவில்லை என்றால் அந்த நாட்டில் சுவேட்ச பாதையில் செல்ல முடியாது என்பதை அப்பொழுதிருந்து கூறிக்கொண்டுதான் பலர் கூறுவதையும் கேட்டிருக்கேன். நேர்கள் கூட வந்து அடிக்கடி கூறுவதை நான் கேட்டிருக்கிறேன். இந்த இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருக்கின்ற இந்த போராட்டம் வருகின்ற செய்திகளை பார்க்கும் பொழுது பிசுபிசுத்து போய்விட்டது போல் தான் தெரிகின்றது. பெரிய ஒரு போராட்டமாக மாற மாட்டாது என்று கூறுகிறார்கள். இனி தெற்கிலங்கையில் இருக்கின்ற சிங்கள மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்றுதான் கூறுகிறார்கள் நீங்கள் கூறுவதை பார்க்கும் பொழுது. அப்படி என்றால் என்ன நடக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? இப்ப இந்த திருகோணமலையில் கொண்டு வந்திருக்கின்ற விகாரையை வைத்து ஏதாவது அசாதாரண சூழ்நிலை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த எதிர்க்கட்சிகள் இப்பொழுது செயல்படுகிறார்களா?
நமாலும் சுமந்திரனும் நே முந்த நாள் கதைத்தார்கள், உங்களுக்கு ஞாபகம் இருக்குந்தானே? முந்த நாள் நான் நினைக்கிறேன் சனிக்கிழமை கதைச்சார்கள், திங்கக்கிழமை புத்தர் சிலை வந்து, ஞாயிற்றுக்கிழமை புத்தர் சிலை வந்து ரங்கிச்சுது, திங்கக்கிழமை ஆட்டம் க்ளோஸ் முடிஞ்சு. இனி இனி அவங்களுக்கு அந்த இருபத்தொன்னாம் தேதி போராட்டம் தேவையில்லை. என்றால் தமிழ் மக்களின் வாக்குகள் அனுராக்கு இருந்த அந்த அலை ஏற்கனவே உள்ளூராட்சி தேர்தலில் வீழ்ந்து போகும். இதுக்கு பிறகு இப்ப என்ன அவங்க சொல்றாங்க, எல்லாரும் நான் பதவி விலக வேண்டும் என்று சொன்னால் இனி இந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பிபி இல இருக்கிறவர்கள் அவர்கள் முற்று முழுதாக சிங்களவர்களாக மாற வேண்டும். என்றால் தமிழர்களை பிரதிநிதித்துவப்படுத்த முடியாது. அவர்களுடைய எந்தவித அபிலாஷைகளையும் எந்த விதமான ஒரு ஊழல் தடுப்பு செய்தார்களோ அல்லது அந்த மக்களோட வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தினார்களோ? என்ன செய்தீங்கள்? வந்திருந்தோண்டு முந்தின அரசின் ஊழலை பற்றி காய்ச்சி கொண்டு இருக்கிறீர்கள். அது பிரச்சனை இல்லை, அது அவங்களும் ஊழல்வாதிகள், ஓகே, அதாலதான் உங்களை கொண்டு வந்து விட்டது. உங்களை கொண்டு வந்து விட்டது அவங்கள பற்றி கதைக்கே இல்லை. நீங்கள் என்ன செய்யறீங்களன்றதை பார்க்க. அவங்க ஊழல்வாதி என்றபடி தானே ஐயா நீங்கள் வந்தீங்க. அப்புறம் நீங்கள் வந்திருந்த அவன் ஊழல் செய்தான், அவன் செய்தான், அவன் செய்தான் ஒரு வருஷம் போட்டது. அப்ப அடுத்த வருஷம் உங்களை தான் கதைப்பீங்கன்னு சொன்னா சரி, இப்ப போத வஸ்த கடத்த கடத்துறதுன்னு சொல்றீங்க. கடைசியா உங்களோட அமைச்சரே நாடாளுமன்றத்துல சொல்றார் ஆமிக்காரரும் கடத்துகிறார். அன்னைக்கு இப்ப அன்னைக்கு ஒரு ஆஹ் காணொலியில பார்த்தேன், சிறையில் இருந்த ஒருவர் வந்து கூறி கொண்டிருக்கிறார், தன்னுடன் இருந்தவர் ஒருத்தர் ஒருத்தர் போத வஸ்து கடத்தி அந்த சிறைக்கு வந்திருக்கிறார். ஆனால் அவர் கடத்தைக்கு அவரோட பிடிச்சது தொண்ணூற்றி ரெண்டு கிலோ கெரோயினோ கொக்கை. ஆனால் போலீஸ் சொன்னது வெளியில மீடியாவுக்கு ஒன்றரை கிலோ. அப்ப மிச்சம் தொண்ணூறு கிலோவும் ஆமி எடுத்துட்டான். இப்ப அந்த பிசினஸ் இனி அவன் அதுக்கு அது அவங்கள அதுல பல பேர் இப்ப மில்லியனரா வந்திருப்பாங்க. அப்ப இப்படி பிரயோடி போனது. அப்ப இப்ப தமிழாக்கள் கேட்கிற கேள்வி என்னென்றால், நீங்கள் ஆமி இந்த பிசினஸ் நடத்துறன்னு சொன்னால் உங்களோட அமைச்சரே சொல்லிட்டார், ஆமி எங்க கூட இருக்குது? வடக்கிலும் கிழக்கிலும். அப்ப நீங்கள் இராணுவத்துக்களால வடக்கு கிழக்குல இதை சப்ளை பண்றீங்களோ? அதான் இந்த கேள்வி. இதை கயந்திரமா பண்ண பிறகு இதை நேரடியாக கேட்டார் நாடாளுமன்றத்தில்.
ஓ நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்ட என்ற செய்திகளும் பார்த்திருந்தோம். சுமந்திரன் தொடர்பாக நீங்கள் இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் பதவி விலக வேண்டும் என்று கூறும் பொழுது எனக்கு சிரிப்பாக இருந்தது என்றால், பின்கதவால் வந்து எட்டு ஆண்டுகள் ஒன்பது ஆண்டுகள் இருந்து எவ்வளவு விடயங்கள் நடந்தது. பதவி விலக சொல்ல அப்பொழுது கேட்கவில்லை, இப்பொழுது தோத்த பின்பு மகிழ்ச்சியாக எல்லோரும் பதவி விலக வேண்டும் என்று கூறுகிறார்கள். முதலில் எங்களுடைய தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு ஒற்றுமை வேணும். ஒற்றுமை என்று சொல்லும் பொழுது ஒரு குறிப்பிட்ட விடயத்துக்கு இவர்கள் சேர்ந்து செயல்பட வேண்டும். அந்த தன்மை இல்லாமல் சுய நலத்துக்காக செயல்படுகிறவர்களை வைத்து எல்லோரும் ஏமாற்றுவார்கள் என்பதை எத்தனையோ தடவைகள் இதுவும் கூட நிரூபிக்கப்பட்டு விட்டது. மண்ணில் மண்ணில் மட்டுமில்லை, சிங்கள தேசத்தில் மட்டுமில்லை, புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகளில் வேற்றினத்து மக்கள் மத்தியிலும் கூட, அதாவது நான் கூறுவது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் இது நிரூபிக்கப்பட்டிருக்கின்றது. அவர்களே கூறியிருக்கிறார்கள், நீங்கள் ஏன் ஒரு விடயத்தை பேசுவதற்கு நாலு குரூப்பாக வாரீர்கள் இருக்கிறார்கள். எம்மிடம் உள்ள பிரச்சனை, இந்த பிரச்சனையை நாங்கள் இதையும் தீர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, ஆனால் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு பெரிய ஒரு சவால் அவருக்கு முன்னால் இருக்கின்றது என்பது தெரிகின்றது. நீங்கள் கூறுவது போல் இந்த மகாவம்ச அந்த கொள்கை இருக்க மட்டும் அந்த நாட்டில் புனிதமான புத்தரை வைத்துக் கொண்டு அரசியல் செய்யும் வரை அந்த நாடு சுவிட்சம் பெறாது என்பதை உறவுகள், நான் கூறுவது யாவுமே எங்களுடைய உறவுகள் வானொலியில் வந்து கூறுவதைத்தான் நான் எப்பொழுதுமே கூறுவேன். அவர்கள் கூறுவதைத்தான் இங்கே என்றும் கூறு கூறுகின்றேன். நன்றி அரசவர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து திருகோணமலையில் புத்தர் சிலை அகற்றப்பட்டு மீண்டும் அங்கே நிறுவியிருக்கின்ற அந்த சூழலினால் ஏற்பட்டிருக்கின்ற பதட்டம் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி கூறி மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள் நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதி உதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.